இப்போ நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான். ஸ்ரீரங்கத்துல மார்கழி மாசம் வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு பாசுரத்தையும் கொலுவா அவங்க அலங்கரிச்சு வைப்பாங்க. அது எங்க வைப்பாங்க அப்படின்னா இந்த கண்ணாடி அறை மண்டபத்துல ஆண்டாளுக்கு முன்னாடி தான் அந்த கொலு வைப்பாங்க.
இன்னைக்கு மார்கழி 2. மார்கழி 1 அன்னைக்கு கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனை காமிக்கிறதுக்காக நந்தகோபன் கையில் கூரான வேல் வச்சிட்டு இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு மார்கழி 2ன்றதுனால ரெண்டாவது பாசுரத்தில் பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி அப்படின்றத எடுத்து காட்டுற மாதிரி பார்க்கடல்ல ஆதிசேஷனுக்கு மேலே பெருமாள் அனந்த சயனத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கொலு, அவரோட பாதத்தை போற்றி பாடுற மாதிரி ஆண்டாளும் ஆண்டாள் கூட பல பெண்களும் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான கொலுவை ஸ்ரீரங்கத்தில் இன்னைக்கு மார்கழி 2 அப்படின்றதுக்காக நம்ம தரிசிக்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல ஸ்ரீரங்கத்தில் மார்கழி 30 நாட்களும் என்ன கொலு வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்தடுத்த பாசுரம் சம்பந்தப்பட்ட கொலுக்காக காத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.